அப்ப எருசலேம் தான் மையமாக இருந்தது முதல் நூற்றாண்டு எழுப்புதலுக்கு. இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு சென்னை பட்டணத்தை மையமாய் கர்த்தர் வைத்து அவர் காரியத்தை செய்கிறார். என்னால் தமிழ்நாடு, இந்தியாவினுடைய தென் மாநிலமாயிருக்கிற தமிழ்நாடு, இங்கிருந்து தான் இந்தியாவை அசைக்கிற எழுப்புதல் உண்டாக போகிறது. அது உலகம் முழுவதிலும் பரவி செல்ல போகிறது என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். ஏன் என்று சொன்னால், தோமாவை ஆண்டவர் இந்தியாவுக்கு அனுப்பி அந்த நாட்களிலே தென்னிந்தியா என்று சொல்லக்கூடிய சென்னை பட்டணத்தில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இதெல்லாம் அப்பொழுது ஒரே பகுதியாக இருந்தது. சென்னை மாகாணம் என்று அழைக்கப்பட்டது. அதனால் இங்கே தான் கோதுமை மணியாக தோமா ரத்தம் சிந்தி மரிக்க ஆண்டவர் அர்ப்பணிக்க வைத்தார். ஒரு சீஷன், இயேசுவோடு இருந்த ஒரு சீஷன் பிரத்யேகமாக இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டு ஒரு பட்டணத்திலே வந்து கோதுமை மணியாய் கர்த்தர் விழ வைத்திருக்கிறார் என்றால் அதிலே பரலோகத்தின் தேவனுக்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் இருக்கிறது. இது சாதாரணமாய் தற்செயலாய் நடந்த ஒரு காரியம் அல்ல. அதனால சென்னை பட்டணம் தோமாவுடைய பட்டணம். நான் சொல்ல, எல்லாரும் சொல்லுங்க, தோமாவின் பட்டணம், தோமாவின் பட்டணம். அவர் ரத்த சிந்தின விலைக்கிரயமாய் கோதுமை மணியாய் விழுந்த இடத்துல கர்த்தர் உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார். ஆகவே இந்த சென்னை பட்டணத்தில் இருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். தேவன் தெரிந்து கொண்ட ஒரு இடம், தேவன் கோதுமை மணியாய் தன்னுடைய அப்போஸ்தலனை விழ வைத்த ஒரு இடத்துல நீங்கள் வந்து தங்கி இருப்பது, வேலை செய்வது, படிப்பது, பிஸ்னஸ் பண்ணுவது ஒரு பெரிய பாக்கியம். என்றைக்கும் அதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். தோமா அன்றைக்கு எவ்வளவு ஜெபம் பண்ணினார் என்பதற்கு சரித்திரத்தை திருப்பி பார்த்தால் பாருங்க, சின்ன மலையில தான் இந்த விதை எழும்ப ஆரம்பித்தது. திரும்பவும் 70களில் உண்டான முள்ளிரவு ஜெபத்தின் எழுப்புதல் மறுபடியும் திரும்ப இந்த நாட்களிலே எழும்ப ஆரம்பித்திருக்கிறது.